அன்பான விவசாய பெருமக்களே, இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஃபேக்டம்பாஸ், பேரம்பாஸ் இந்த ரெண்டு உரத்தில் வந்து எது சிறந்ததுன்னு பார்க்க போகிறோம். ஒரு விவசாய நண்பர் ஒன்று கேட்டிருந்தாருங்க, ஃபேக்டம்பாஸ் போடலாமா பேரம்பாஸ் போடலாமா அப்படின்னு. ஸோ இது ரெண்டு வந்து எப் எதுக்கு எப்போ போடணும், எது நல்லது, எது சிறந்த உரம் அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபேக்டம்பாஸ் பற்றி பார்த்துருவோம். ஃபேக்டம்பாஸ் பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து ஃபுல்லாக போட்டிருக்கோம், ஃபேக்டம்பாஸ்னால் என்னன்றது. அதனால வந்து இதை சுருக்கமாக சொல்லிடுறோம். ஃபேக்டம்பாஸ்ன்றது எஃப்ஏசிடி அப்படின்ற எழுத்து. இது fertilizer அண்ட் கெமிக்கல் திருவாங்கூர் என்ற கம்பெனினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல வந்து திருவாங்கூர்ன்றது கொச்சின் கேரளால கொச்சின் கேரளால ஆரம்பிக்கப்பட்ட government of India government of இந்தியாவோட இது ஒரு அரசாங்க கம்பெனி ஆகும். முக்கியமாக ஃபேக்ட் அப்படின்றது வந்து ஒரு அரசாங்க கம்பெனி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல ஆரம்பிக்கப்பட்ட ஃபெர்டிலைசருக்கு உரத்துக்காகவே ஆரம்பிக்கப்பட்ட மிகப்பெரிய உர நிறுவனம் வந்து ஃபேக்ட் அப்படின்றது. இதுல வந்து என்ன உரம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ்ல இருபது இருபது ஜீரோ பதிமூணு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இருபது இருபது ஜீரோ பதிமூணு என்னன்றது, இருபது வந்து என்னு, இன்னொரு இருபது வந்து பி, இது வந்து கே ஜீரோ சல்ஃபர். அதாவது தலைச்சத்து இருபது, மணிச்சத்து இருபது, சாம்பல் சத்து கிடையாது, கந்தக சத்து வந்து பதிமூணு பர்சன்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். தலைச்சத்து எதுக்கு? பயிர் வளர்ச்சிக்கும் ஊக்கத்திற்கும் பயன்படுகிறது. மணிச்சத்து எதுக்கு? பூ பிடிக்கிறதுக்கு, காய் காய்க்கிறதுக்கு பயன்படுது. சாம்பல் சத்து வந்து கடைசி சமயத்தில் நமக்கு தேவை, ஆனால் இதுல சாம்பல் சத்து கிடையாது. கந்தக சத்து எதுக்கு பயன்படுது? கந்தக சத்து வந்து முக்கியமா வந்து எண்ணெய் வித்து பயிர்களுக்கு பயன்படுது. முக்கியமா பாத்தீங்கன்னா மக்காச்சோளம் மக்காச்சோளம், கரும்பு, கடலை, இந்த மூன்று பயிர்களுக்கும் கந்தக சத்து மிக முக்கிய தேவை. இந்த மூன்று பயிர் போடுறவங்க வந்து கட்டாயமா வந்து இருபது இருபது ஜீரோ பதிமூணு வந்து நம்ம போடணுங்க. இதுதான் வந்து ஃபேக்டம்பாஸை பத்தி சுருக்கமா சொல்லியிருக்கேன் நான். இது வந்து ஏறத்தாழ கடையில பாத்தீங்கன்னா ரூபாய் வந்து ஒரு மூட்டை ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் கிடைக்குதுங்க ஃபேக்ட். அப்போ இதை பத்தி ஃபேக்டை பத்தி சொல்லியாச்சு, ஃபேக்டம்பாஸ். அடுத்து பேரம்பாஸ் தான் பார்ப்போம். பேரம்பாஸ் அப்படின்னா என்னன்னா, நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்க பேரம்பாஸ்ன்னு சொல்லிட்டு. பேரம்பாஸ் எந்த கம்பெனியில ஆரம்பிக்கப்பட்டதுன்னா கோரமண்டல் fertilizer. கோரமண்டல் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, கோரமண்டல் fertilizer அப்படின்னு ஒரு கம்பெனிங்க. இது வந்து கோரமண்டல் உரம் கம்பெனி. இது உரம் மட்டும் இல்லாம பூச்சி மருந்து இதுல இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடம் ஆரம்பிக்கப்பட்ட முருகப்பா குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பா அப்படின்றது மிகப்பெரிய நிறுவனம் தமிழ்நாடுல. உங்களுக்கு சொல்லுவாங்க நாட்டுக்கோட்டை செட்டியார் சொல்லுவாங்க இல்லையா, நாட்டுக்கோட்டை செட்டியார், நாட்டுக்கோட்டை செட்டியாரோட முருகப்பா நிறுவனத்தால், மிகப்பெரிய நிறுவனத்தால் ஆரம்பிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடம் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் தான் கோரமண்டல் fertilizer. இதுல வந்து விவசாயத்தை தவிர இஐடி பேரி அப்படின்ற கம்பெனியும் இந்த முருகப்பா குரூப்னால இருக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இதை தவிர பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங் கம்பெனி ஒன்று இருக்குங்க. முப்பத்தி ரெண்டு நாடுகளுக்கு மேலே வந்து இவங்க வந்து கிளைகளை பரப்பியிருக்காங்க. ஏறத்தாழ எழுபத்தெட்டாயிரம் கோடி எழுபத்தெட்டாயிரம் கோடி வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து டேர்ன் ஓவர் செய்யக்கூடிய மிகப்பெரிய முருகப்பா குரூப்புக்கு கீழே வரக்கூடிய கொரமண்டல் fertilizer அப்படின்ற கம்பெனினால கொடுக்கக்கூடிய உரம் தான் வந்து பேரம்பாஸ். ஸோ இவங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் கம்பெனி இருக்குது. அப்புறம் சோழமண்டலம் ஃபைனான்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? சோழமண்டலம் ஃபைனான்ஸும் இந்த முருகப்பா குரூப்போட தான். ஸோ இஐடி பேரி, அப்புறம் டியூப் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி ஒரு கம்பெனி இருக்குது, இன்ஜினியரிங் கம்பெனி. இந்த மாதிரி நிறையா கம்பெனிஸ் இருக்குது. முப்பத்தி ரெண்டு நாட்டில் இருக்காங்க. ஏறத்தாழ எழுபத்தெட்டாயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய அந்த முருகப்பா குரூப்னால கம்பெனினால வரக்கூடிய கொரமண்டல் கம்பெனிலேருந்து வரக்கூடியது அந்த ஃபேரம்பாஸ். இதுல என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து பதினாறு இருபது ஜீரோ பதிமூணு. இப்போ அதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்? பேக்டம்பாஸ்ல இருபது இருக்குங்க. பேக்டம்பாஸ் இருபது இருபது ஜீரோ பதிமூணு, ஃபேரம்பாஸ் பதினாறு இருபது ஜீரோ பதிமூணு. அதாவது நைட்ரஜன் வந்து நாலு பர்சன்ட் வந்து குறைவா இருக்குது. இதுல பாஸ்பரஸ் அதே இருக்குது, பொட்டாஸ் கிடையாது, கந்தக சத்து அதே இருக்குது, நைட்ரஜன் மட்டும் நாலு பர்சன்ட் வந்து கம்மியா இருக்கு. அப்போ அது இதுவும் ஒரே உரம் தான், ஆனா தலைச்சத்து வந்து நாலு சதவீதம் கம்மியா இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நாலு சதவீதம் தலைச்சத்து கம்மின்றது ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. இதுவுமே ஆயிரத்தி நானூறு ரூபாய் கிட்ட மூட விற்கிது. இப்போ சப்போஸ் இது உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கோ ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கோ கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபேக்டம்பாஸ் ஆயிரத்தி நானூறு, ஃபேரம்பாஸ் ஒரு ஆயிரம் அப்படின்னா ஆயிரத்தி இரநூறு அப்படின்னா நீங்க ஃபேரம்பாஸை தூக்கி போட்டுக்கலாம். ஏன்னா இந்த நாலு சதவீதம் குறைவுன்றது ஒன்றும் கிடையாது. ஒரு ஒரு கிலோ யூரியா போட்டால் சரியா போயிடும். ஸோ யூரியா நமக்கு முந்நூறு ரூபாய்க்கே கிடைக்குது. அப்ப தலைச்சத்து நாலு பர்சன்ட் கம்மின்றது ஒரு பெரிய வித்தியாசம் கிடையாது. இது அதுவும் ஏறத்தாழ ஒரே சத்துக்கள் தான் கொடுக்குது. விலையை பார்த்துக்கோங்க. ஃபேக்டம்பாஸ் விலை கூடையா இருக்குது, பேரம்பாஸை விட ஒரு இரநூறு முந்நூறுரூவா கூட இருக்குது அப்படின்னா ஃபேரம்பாஸே தூக்கிக்கலாம். ஏறத்தாழ பேரம்பாஸும் ஃபேக்டம்பாஸும் ஒரே ரேட்ல இருக்க வச்சுக்கோங்க. இதுவும் ஆயிரத்தி நானூறு அதுவும் ஆயிரத்தி நானூறுனா ஃபேக்டம்பாஸ் நல்லது. எதுக்குன்னா ஃபேக்டம்பாஸ்ல நாலு சதவீதம் நமக்கு தலைச்சத்து அதிகமா இருக்குது. ஸோ இது வந்து தமிழ்நாட்டுல மிகப்பெரிய கம்பெனி முருகப்பா குரூப்பு. அது கேரளால உள்ள ஃபேக்ட் வந்து கேரளால ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கவர்மெண்ட் கம்பெனி, இது வந்து பிரைவேட் கம்பெனி. ஸோ நம்ம இது ரெண்டுக்கும் ஆனால் ஒரே வகையான சத்துக்கள் உரங்கள் தான் இருக்குது. ஃபேரம்பாஸ்ல நாலு சதவீதம் வந்து தலைச்சத்து கம்மியா இருக்குது. விலையை பார்த்துக்கோங்க. விலையை வந்து ஃபேரம்பாஸ் ரொம்ப கம்மியா இருந்துச்சுன்னா பேரம்பாஸ் தூக்குங்க. பேரம்பாஸும் ஃபேக்டம்பாஸும் ஒரே ரேட்டா இருந்துச்சுன்னா ஃபேக்டம்பாஸ் பெட்டர். ஸோ இந்த வித்தியாசத்தை அறிஞ்சுக்கிட்டு உங்க ஏரியால எது கிடைக்குது, எந்த விலைக்கு கிடைக்குது, நம்ம நிலத்துக்கு எது சூட்டபுள் அப்படின்ற பார்த்து அனைத்து விவசாய பெருமக்களும் அந்த உரத்தினை வாங்கி பயன்படுத்துங்க. மேலும் உங்களுக்கு உரங்கள் சம்பந்தப்பட்டமோ அல்லது விவசாய சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விளக்கங்கள் தேவைனாலும் நீங்க மெசேஜில் வா கமெண்ட்ல கொடுங்க. ஸோ அந்த அது என்ன கமெண்ட் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு பார்த்து அதுக்கு தகுந்தமான நான் வந்து வீடியோவை வந்து நான் போடுறேங்க. ரொம்ப நன்றி.